தலையில் முடி வளரலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொட்டுது, உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, ஒரு முடி கூட எக்ஸ்ட்ரா வளரவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா அடிக்கடி பேக் போடலாம் நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை நம்ம செஞ்சாவே போதும். அதுவும் நம்ம குளிக்கும்போது மட்டும் இதை செஞ்சு விட்டாவே போதும். முடி பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய முடிகள் கொட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தலையில் சீப்பு வச்சு சீவும்போது அந்த சீப்புலேயே நிறைய முடிகள் வந்துட்டுருக்கும். ஆனால் இதை செஞ்சுட்டு நீங்கள் தலையில் சீப்பு வச்சு சீவி பாருங்கள், ஒரு முடி கூட வராது. தலையில் முடிகள் உதிர்ந்துட்டு இருந்தாலும் சரி, அல்லது எக்ஸ்ட்ராவாக முடியே வளர மாட்டேங்குது, அப்படியே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இதை செஞ்சாவே போதும். பேக் போட்டு ரொம்ப நேரம் உட்காந்து அதுக்கப்புறமா ஜலதோஷம் பிடிச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நம்ம வேலைக்கு போகிறவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிட முடியும். நிறைய பேர் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் பேக் போட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அதை செய்யாமல் விட்டுருவாங்க. இதனால் மேலும் மேலும் அவங்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய முடி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறது, டேமேஜ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது ரோஸ்மேரி இலைகள் தான். இந்த ரோஸ்மேரி இலைகள் நாட்டு மருந்து கடைகளே கிடைக்கும். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஒரு நாலஞ்சு கைப்பிடிக்கே இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகளும் கூடவே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் எடுத்துக்கிறேன். வெண்டைக்காவை முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட மேல் பகுதியை நம்ம தூர போடக்கூடாதுங்க. அதையும் நம்ம கட் பண்ணி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. வெண்டைக்காயில் நிறைய anti oxidants, anti ageing properties இது எல்லாம் இருக்கக்கூடிய காரணத்தால் நம்முடைய முடி வளர்ச்சிக்கு நல்லா வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்ந்துட்டு இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை இதே போல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தீயை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை அப்படியே நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இதுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வெங்காயம் அல்லது ஏழு வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை ஒரு முறை செஞ்சாவே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு இதை அடிக்கடி செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போதைக்கு அப்போ தான் செய்யணும்னு கிடையாது. இதை செஞ்சு நம்ம ரொம்ப நாளுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாதுகாக்க முடியும். இப்போ கொஞ்ச நேரம் காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறமா இதே போல் ஸ்பூனில் எடுத்து பாருங்கள். தண்ணியில் வளவளப்பு தன்மை இருக்கும். நம்ம நார்மலாகவே வெண்டைக்காயை சமையல் பண்ணும்போது அது வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அதே போல் இந்த தண்ணியில் போட்டு நம்ம காய்ச்சும் போதும் ஒரு வளவளப்பு தன்மை வந்துகிட்டே இருக்கும். இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணியை நல்லா காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது கற்றாழை தாங்க. ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இலை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. அல்லது கற்றாழை ஜெல் கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஜெல்லை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இலை தான் எடுத்துக்கிறேன். முடி வளர்ச்சிக்கு முன்னாடி காலத்துலேருந்தே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா கற்றாழை இலை தான். ஏன்னா இந்த கற்றாழை இலையில் அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இப்போது மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய சதையில் இதே போல் நாலஞ்சு கட்டு கொடுத்துக்கலாம்.
இதனால் கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த கற்றாழை ஜெல் சீக்கிரமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போது அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது இதே போல் விட்டமின் இ கேப்சூல் தான். இது எல்லா மருந்து கடைகளையுமே இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். நம்ம ஆன்லைனில் கூட இந்த விட்டமின் இ கேப்சூலை வாங்க முடியுங்க. இப்போது இதில் ரெண்டே ரெண்டு மாத்திரைகள் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே இதே போல் ஆயில் இருக்கும், எண்ணெய் மாதிரியே இருக்கும். அதை இதே போல் இந்த கற்றாழைக்கு மேலே இதே போல் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தாங்க எடுத்துக்கிறேன். நீங்கள் வீடு வீட்டிலேயே வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு இருக்குதுன்னா அது கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவை இதுக்கு மேலே இதே மாதிரி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு இருந்தாவே போதும். இப்போ கூடவே நம்ம பயன்படுத்தக்கூடியது மிளகுத்தூள். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். தலையில் நிறைய பொடுகு இருந்தால் கூட நமக்கு முடி வளர்ச்சியே இருக்காது. இருக்கிற முடியும் நமக்கு உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். நாம் இந்த மிளகையும் இதில் சேர்த்துக்கிறதால முடி வளர்ச்சியும் இருக்கும். அதே சமயத்தில் தலையில் பொடுகு இருந்தால் அதை முற்றிலுமாக ஒழிச்சு கட்டுறதுக்கும் இந்த மிளகு நல்லா வேலை செய்யும். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றி விட்டுருக்கிறேன். நீங்கள் தலைக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் இதே போல் ஊற்றி விட்டால் போதும். இப்போ நம்ம எப்பப்போ தலைக்கு குளிக்கிறோமோ அந்த டைமில் இப்போ நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கற்றாழை இலையை தலைக்கு மேலே இதே போல் தேய்ச்சி விட்டால் போதும். நம்ம தலையில் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுறணும். தலை நல்லா ஈரமானதுக்கு அப்புறமா இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டால் போதும். ரொம்ப நேரம் இதை தேய்ச்சிட்டு அப்படியே வச்சுக்கணும்லாம் கிடையாது. முதல்ல ரெண்டு சக்கு தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிட்டு தலை நல்லா ஈரமானதுக்கு அப்புறமா இந்த கற்றாழை ஜெல்லை இப்படி வச்சு தேய்ச்சி கொடுத்தா போதும். இப்படி தேய்க்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நம்முடைய முடியில் வேர்க்கால்கள் வரைக்கும் ரத்த ஓட்டம் அதிகரிக்கக்கூடிய காரணத்தால் நமக்கு முடி உதிர்வு நின்று போயிடும். முடியும் நல்லா சீராக வளர ஆரம்பிக்கும். இதே போல் முடி ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். தலையில் மட்டும் இல்லை, நமக்கு முடி ஃபுல்லாக நம்ம இதே போல் தேய்ச்சி விட்டுக்கணும். அப்போ தான் முடியில் பிளவுகள் ஏற்படாமல் இருக்கும். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் ஆற வச்சிடணும். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபேன் காத்திக்கல அப்படியே வச்சுருந்தேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். அப்படி செஞ்சிங்கன்னா தண்ணியை இதே போல் காய்ச்சறதுக்கே தேவையில்லை. இப்போ நம்ம சேர்த்த பொருட்களெல்லாம் தண்ணியில் போட்டு மூடி போட்டு மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்த்தாவே இதே போல் நல்லா ஊறி போயிருக்கும். உடனடியாக நீங்கள் செய்கிறீங்கன்னா மட்டும் இதே போல் தண்ணியை காய்ச்சி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு இதே மாதிரி நல்லா ரெடியாகி கிடைக்கும். இப்போது இதே போல் அது எல்லாம் கை வச்சு இதே போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த வெண்டைக்காய் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்கக்கூடாது. அப்படி அடித்தோன்னா நமக்கு வடிகட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாயிடும். இப்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா வடிகட்டியில் இதே போல் ஊற்றி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வளவளன்னு இருக்கக்கூடிய காரணத்தால் உடனடியாக அந்த தண்ணி வடிஞ்சு வராது. கை வச்சு இதே போல் தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக தண்ணியெல்லாம் நம்மளால் வடிகட்டி எடுத்துக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் ஊற்றி எல்லா தண்ணியும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் இருக்கக்கூடிய சத்துக்களும் கிடைக்கும். அதே போல் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. தண்ணியோட நிறமே நல்லா மாறி போயிருக்குது பாருங்கள்.
கடையிலேருந்து நம்ம வாங்க சொல்லிக்கக்கூடிய அந்த ரோஸ்மேரி இலைகள் உங்களுக்கு ஒரு வேளை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா நீங்கள் அதை விட்டுருங்க. ஆனால் ரோஸ்மேரி இலைகள் முடி வளர்ச்சியை நல்லாவே ஊக்குவிக்கக்கூடிய சக்தி உடையது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ரோஸ்மேரி இலைகளை இதே போல் போட்டு காய்ச்சி பயன்படுத்தலாம். ஒருவேளை உங்களுக்கு ரோஸ்மேரி இலைகள் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு நாலஞ்சு செம்பருத்தி இலைகளை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ இதே போல் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த தண்ணியை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா கூட ஒரு மாதத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்த முடியும். தண்ணி கெட்டு போகவே செய்யாத இதே மாதிரியே இருக்குங்க. இந்த தண்ணியை நம்ம அப்படியே கூட தலையில் ஊற்றலாம். இருந்தாலும் நம்ம தலைக்கு குளிக்கும்போது பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஏற்கனவே நம்ம எண்ணெய் வச்சுருப்போம் அப்படின்னா கொஞ்சமாக ஷாம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தண்ணியை தலைக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக நம்ம எண்ணெய் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கலாம் உங்களுக்கு. தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சுருந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. நம்முடைய முடியோட வேர்க்கால்களில் பட்டாவே போதும். நம்ம ஒரு நாள் முன்னாடி தலைக்கு நிறைய எண்ணெய் வச்சுட்டு கூட தலைக்கு குளிக்கும்போது இந்த தண்ணியை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் நிறைய காய்ச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். நம்ம முதல்ல செஞ்சுருக்கக்கூடிய அந்த கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இதுவும் ரெண்டுத்தையுமே உங்களால் செய்ய முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது நம்ம இப்போ ரெண்டாவது செய்யக்கூடிய இந்த தண்ணியை மட்டும் ஷாம்பு கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி விட்டால் கூட முடி நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்கும். முடியில் அவ்வளோ சீக்கிரம் கட்டு வராது, பிளவுகள் ஏற்படாமல் இருக்குங்க. முடி நல்லா ஷைனிங்காகவும் செய்யும். நிறைய பேருக்கு முடி ரொம்ப ட்ரை ஆகி ஒரு மாதிரி பரபரன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஷைனிங்கான முடியும் கிடைக்குங்க. முடி ரொம்ப உதிர்ந்து போயிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது ரொம்ப முடி உதிர்ந்து போய் கஷ்டப்படுறாங்க, என்ன தேய்ச்சாலும் முடியே வளரல அப்படின்னு நினச்சி கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இருக்குன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்கு ஏதாவது பேக் போடுறீங்கன்னா கூட அந்த பேக் போட்டுட்டு நம்ம தலைக்கு கடைசியாக ஷாம்பு போடுற நேரத்தில் இந்த தண்ணியை நம்ம தாராளமாக பயன்படுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம இந்த தண்ணியை ஊற்றும் போது நல்லா மசாஜிங் பண்ணி விட்டுருங்க. உடனடியாக அப்படியே ஊற்றுனமா அப்படியே கழுவுனமா அப்படின்னு இல்லாமல் இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு மசாஜிங் பண்ணி கொடுங்க, அதுவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.